நாம் எல்லாம் நிவி மீண்டுட்டாங்கன்னு நம்பிட்டோம். ஆனால் உண்மையான சபம் அப்போதான் ஆரம்பமாயிற்று. அடுத்த நாளே நாங்கள் பள்ளிக்கு போனோம். ஆனா அதே நாள் நம்ம வகுப்பில் ஒரு புதிய மாணவன் சேர்ந்தான். அவன் பேரு சாமி பாண்டி. ஒவ்வொரு முறையும் நான் நிவியோட பேசினா அவன் என்னை மிக விரக்தியோட பார்த்தான். ஒரு முறைக்கு மேல என்னோட நிழல் கூட என்னை துரத்தி வந்தது போல உணர்வு. அப்பதான் நிவி சொன்னா, அருண், அந்த சின்னப்பா சாமி சாமி பாண்டியாவா பிறந்து வந்திருக்கானோ? அதே நேரத்தில் வகுப்பில் விளக்கு திடீர்னு அணைந்தது. ஒரு குளிர் காற்று கிளாஸ் ரூமுக்குள் வந்துச்சு. சாமி பாண்டி மெதுவாக எழுந்து என்னிடம் நடந்தான். நீ அந்த நூலை திறக்கலாம்னு யார் சொன்னது? நான் உறைந்து போனேன். அவன் கண்ணில் ஒரு பழைய கோவில் தீபம் பளிச்சென்று வெளிச்சமாய்க் காணப்பட்டது. அப்பதான் எனக்கு புரிஞ்சிச்சு, சின்னப்பா சாமி அப்போ நூலில் இருந்த சபத்தை மட்டுமல்ல, தன்னையே மாற்றி பிறந்திருந்தான். இந்த முறை அவனோட ஆவி ஒரு குழந்தையா இல்ல, மனிதனாயே வந்திருக்கான்.